அண்ணனாவது தம்பியாவது யாரு கூடயுமே கூட்டணி கிடையாது. கலக்கி திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் சாதனை படைத்தது. ஸ்ரீதேவி உடனான உறவு பற்றி கமல் ஓபன் டாக். நாகரீக அரசியல் குறித்து பேச தகுதியில்லாத கட்சி திமுக. நான் மட்டும் எம்பி ஆகி இருந்தா அந்த நாற்பது பேரையும் கதற விட்டிருப்பேன். சத்யராஜ் அவர்கள் ஷங்கரின் சிவாஜி திரைப்படத்தில் ரஜினியுடன் இணைந்து நடிக்க மறுத்தது குறிப்பிடத்தக்கது. விக்கிரவாண்டி தொகுதியில் நாடாளுமன்ற தேர்தலுக்கும் இடைத்தேர்தலுக்கும் உள்ள வித்தியாசம். பேரில் மதத்தை பார்ப்பாங்க, அதனால் நீ பேரை மாற்றி வச்சுக்கோன்னு எஸ்ஏசி சார் சொன்னார். திமுகவுக்கு நாங்கள் தோல்வி பயத்தை காமிச்சிட்டோம், அதுவே எங்களுக்கு வெற்றி தான். படையப்பா படத்தில் ரஜினிக்கு பொண்ணா முதல்ல நான் தான் நடிக்கிறதா இருந்துச்சு. இது தேர்தலே இல்லைங்க, மக்களை விலைக்கு வாங்கிட்டாங்க. திமுக தலைவர் ஸ்டாலினின் தொடரும் வெற்றிகள். எப்படி தான் இந்த மாதிரிலாம் எடிட் பண்ணுறானுங்கன்னு தெரியல. இதை எடிட்னு கூட தெரியாமல் ஷேர் பண்ணவங்க தான் அதிகம். தொடர்ந்து ஆறு முறை ஃபிலிம்ஃபேர் விருது பெற்ற ஒரே நடிகை சாய் பல்லவி. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் மக்கள் ஏமாந்து திமுகவுக்கு வாக்களிச்சிட்டாங்க. பாஜகவில் உயர்ஜாதிக்குத்தான் முக்கியத்துவம். போதைப்பொருள் வழக்கில் கைதான ஜாஃபர் சாதிக்குக்கு ஜாமீன் வழங்கியது டெல்லி சிறப்பு நீதிமன்றம்.